விவசாயத்தில் என்ன பிரச்சனை கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா நாகா அர்ஜுனா எங்கே வந்திருக்கிறாய் ஓ திருத்துறை பூண்டியா வெளியங்கிரி மலைக்கு போயிருக்கியாப்பா போனமுன்னு பிளான் போட்டியாப்பா ஒரு முறை அங்கே போயிட்டு வந்துருதுயா போயிட்டு வந்து காலையில் ஏன் கருப்பு சாமி வெளியங்கிரி மலைக்கு போனோம் தவம் இருந்த இடம் வெளியங்கிரி மலை தெரியும பாண்டவர்கள் தர்மத்தை நோக்கி தவம் இருந்த இடம் பசும் சோலையா இருக்கும் துரியோதனன் தவம் இருந்த இடமும் அங்க இருக்கு கட்ட மண்ணா இருக்கும் அதனால தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் அடையாள சின்னமாக விளங்குவது வெளியங்கிரி மலை பக்கத்துல பார்த்தேன் உன்னுடைய தோட்டம் விவசாயங்களில் மூன்றாண்டு காலங்களாக விளைச்சல் இருந்த பொழுதும் உனக்கு நஷ்டந்தாங்கவே தவிர லாபம் இல்லை ஒரு இடம் ஒரு டாக்குமெண்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற விதி இருக்குது அந்த விதியை மாற்றவும் முடியாது ஆனால் கொஞ்சம் மாற்றி அமைக்கணுங்கிற நிலம இருக்கு அதே மாதிரி இன்னொரு இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துக்கிட்டு இருக்கு மூன்று மாதத்தில் ரெண்டுமே நடக்கும் வெற்றி கால் தரேன் கால்நன்ட்டுலாம் அப்படியா ஒரு பிள்ளைய பத்தி கொஞ்சம் கேள்வி இருக்கு என்னப்பா செய்யணும் வேற என்ன வேணும் இந்த மாதத்திலிருந்து அந்த தொழில் நல்லா ஓடும் வெற்றி ஆயிருக்கும் தைரியமா இருக்கும் வா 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 ஒன்றரை வருஷமா ஒரு வண்டி கைவிட்டு போனமுற நிலைமை வந்துச்சு ஆனால் இப்போ உனக்கு கடன்களும் மனவேதனை வந்து இந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் இருக்கு இதுக்கடையில் இன்னொருத்த ஐடியாவில் இன்னொரு வண்டி போட்டால் நிஷ்டாக ஓடிக்கிடலாம்னு சொல்லி ஒரு புத்தி ஓடும் அது வேண்டாம்னு நான் முடிவு எடுத்துட்டேன் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிடுவேன்

வியாபார ஸ்தாபனம் ஏமா நீ என்ன வச்சிருக்கிற அது வியாபாரம் பண்ண மாட்டிய வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா வாங்க வேற யாரெல்லாம் இருக்கா எழு பிடிச்சி போய் வெளிய வெளிய என்னடா வியாபாரம் டீ கடை கால் ஒன்று நில்லங்க நீ யாருமா அவனுக்கு

உன்னுடைய கடையை பார்த்தேன் ஏகப்பட்ட ஒரு கண்திருஷ்டி போடுதான் திருஷ்டி போட்டி பொறாம இந்த கடையை நம்மளுக்கு நடத்தவே முடியலையே கடைக்குள்ள போன உடனே உடம்பெல்லாம் கெட்டினது மாதிரி சுறுசுறுப்பலமா ஆயிடுது கால்லாம் எரியுத மாதிரி விறுவிறுப்பா ஆயிடுது உண்மையாடா கால்வான் உன் கடையை நான் எப்படி நடத்துறோம்னு பாருடா அடுத்த வெள்ளிக்கிழமனைக்கு கடையை திறந்த உடனே ஒரு இளநீ வாங்கு அந்த இளநியை கொத்து என் போட்டாவுக்கு முன்னால் வை கருப்புசாமி இதை உனக்கு பிரசாதமாக தந்தேன் இதை நீ ஏற்றுக்கிட்டு என் கடைக்கு மக்களை நிறைய வர வைப்பான்னு சொல்லு சந்தோஷமாக மக்கள் வந்து சேருவான் வியாபாரம் பெருகும் இப்போதைக்கு கொஞ்சம் கடனில் லோனில் ஓடுது உன் கடை இடத்த மாற்றிடலாமான்னு புத்தி ஓடுது இடத்த மாற்றாண்டாண்டா உன் மனசை மாற்று செம்மையாக்கி தரேன் முட்டுக்கு கீழே அக்னியால எரிஞ்சு வீக்கமும் புண்ணும் வர்றது மாதிரி பிரச்சனை இருக்கு இது செய்வனையால் நடந்துச்சுன்னு முடிவுக்கு வந்துட்டேன் ஏன்னா மருந்து போட்டாலும் ஆற மாட்டுக்கு அதான உண்மை கால் விழுத்துவாங்க வாடா தம்பி இன்னொரு பொம்பளை ஒருத்தி உனக்கு ஃப்ரெண்டாக வாடா அவள் வேணுமா வேண்டாம்மாடா வாடா போதும் இல்லையா கண்ண முடிக்கா தான் இதை கடையில் கட்டு மக்களும் வந்து சேருவாங்க வெற்றியாகி தரேன் அடுத்து ஒரு பொழுது இந்த வலி வேதனையை நீக்கி தரேன் இந்த கனியை ஓ இதை யாவுமாக்கணும் இந்த கனியை அறுத்து தேய்ச்சி குடிச்சுக்கோ நோய் பேர் போ சாப்பிட்டு போடா இந்த பணம் நல்ல நடப்பில் அழகு சாதன பொருள்கள் அலங்கார ஸ்தாவனம் அலங்கார ஸ்தாவனம் இன்னொரு வா உன் கடைக்கு இடையோடி போனா இன்னொரு தெரு வரும் அந்த தெருல லாஸ்ட்டில் போனா ஒரு கோயில் வருது என்ன ஆனால் அந்த கோயிலை பார்த்தேன் அம்பாளா இருக்கா மைசாசூரனை வதைத்த ஒரு கோலத்தோடு இருக்கா சாதான கால் ஒட்டுவா ஊரடி நஞ்சை வேலையில்லாத பயிரு வேதனைக்குரிய ஒரு வாழ்வு இந்த பங்குரி மாதம் இருபதாம் தேதி வரை மனசை அடக்கிக்கா வியாபாரத்தை வெற்றியாக்கித்தார நிறைய பண உதவி செய்வதற்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன் உன் பிள்ளையில் ஒரு பிள்ளை அரசு உத்தியோகத்துக்கு போகும் இன்னொரு பிள்ளை பாருங்க பிஸ்னஸ் லைனில் இருப்பான் அதற்கிடையில் உனக்கு உடலில் ஒரு பகுதியில் வலி எடுக்கும் எடுக்கா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வராது தானாகவே சரியாயிரும் தேவையில்லாத குழப்பம் உனக்கு தேவையில்லை அதனால் நட்பு என்னும் அடிப்படையில் உன்னை ஏமாற்றத்துக்கு காத்திருக்காங்க அதை கைவிட்டு நீ நல்லாயிருவேன் கால் வா ஒவ்வொரு பொழுதும் என்னையை நினைச்சி சாமி கும்பிடு உன் எண்ணங்கள் நிறைவேறிக்கிட்டும் உயர்ந்துகிட்டே இருப்பேன் யார்கிட்டயும் மாட்டாமல் காப்பாற்றுறேன் வெற்றி யார்கிட்டையும் மாட்டாம காப்பாத்துறேன் ஒரு மாதம் கழித்து வீடு சொந்தமாக பேசுவோம் கனியும் திறநீரும் சிந்திடக்கூடாது கொண்டு போ பே மாடு சத்தம் மாடு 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 சத்தம் மாடு மாடு காலோன்னுட்டு பாப்பா அடுத்து யாருப்பா கோழிப்பண்ணை வைக்கணும்னு யாரு நினைச்சா கோழிப்பண்ணை கோழிப்பண்ணை தொழில் யாருப்பா விவசாய இடத்துல கோழிப்பண்ணை வைக்கணும்னு ஒருத்தன் பிளான் பண்றாங்க யாரு கால் ஒன்று கால் ஒட்டுவான் பறவைகள் பலவிதம் ஒன்று பரமசம் உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன் வியாபாரத்துக்கு மாட்டை வீட்டில் வந்திருக்கு அது விலையாகாம வீட்டிலேயே சவுண்ட் கொடுத்துட்டு கிடக்கு ஏங்க இப்படி ஒரு நிலமை அதை வித்தா ஒரு பத்து இருபது கிடைக்குமே அப்படி ஒரு தடை இல்லாம எனக்கு நடத்தி தாங்க நான் பார்க்குற தரகுக்கு போட்டி வச்சு ஏன் சொல்லுக்கு கட்டுப்படாமல் எனக்கு எதிர்மறையாக தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க எனக்கு நஷ்டம் வந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்குறேன் கால் விட்டுவான் வரலாம் இந்தாப்பா இனிமேல் வியாபாரம் பெருகும் போட்ட பணத்திலிருந்து பன்மடங்கு லாபத்தை தாரேன் இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்க அந்த பணத்தை தாரேன் ஒரு இடத்தை வித்துக்கா பணம் கிடைச்சாச்சு வைகாசில வீட்டுக்கு வாழ்த்து பார்த்துட்டான் வெற்றி ஆயிடுச்சு கடன்கள் சம்பந்தமா கேட்க வந்தது யாரு கடன் சம்பந்தமா என்னடா தொழில் கால்நடுத்துவான் உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன் வீட்டு இடது இடதுபுறத்துல கன்னிமாரம்மன் பச்சையம்மன் ரெண்டு இருக்க இருக்கா அதை கடைசியா சுத்தி போனா வலப்புறத்து முக்கில முனியத்துற காவல் தெய்வம் இருக்காரு கால் ஒன்று நீங்க பேசிக்கிட்டீங்க பக்தர்கள் ரெண்டரை வருஷமா கிரகமா அல்லது வேற எதுவும் கோளாரான்னு தெரியாத அளவுக்கு வீட்டுக்குள்ள கஷ்டமும் கடனும் வந்துக்கிட்டு இருக்கு ஒரு இடத்தை விற்கணுங்கிற மனநிலைகளும் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த நிலைமையிலிருந்து உன்னை மீட்டி இடத்தை இழக்காமல் உன்னை காப்பாற்றினா போதுமா கால் உழட்டுவான் அப்படியா ஒரு வழக்கு இருக்கு அவசியம் இல்லாம ஒரு வழக்குல மாற்ற வேண்டிய விதி இப்போ பார்வையால் நடக்கும் அப்படி உன்னை வராமத்துற வேற என்னப்பா வேணும் ஒருத்தரை ஆயுள் கண்டமில்லாம காப்பாத்தார வெற்றியோடு இருப்பாய் விவசாயத்தையும் பெருக்கித்தாரன் அதே திருவண்ணாமலை ஆமா

உன்னுடைய கட்டுமனைக்கு போன உட்கார மாட்டியாயா கட்டுமனைக்கு போய் பார்த்த இறந்து போன ஒரு ஆத்மா குடும்பத்துக்கு தெய்வமாக வருது புரியுதா அதே போல ஓராண்டு காலங்கள் உன்னுடைய பண நஷ்டம் பிரத்தியாரால் மன இடைஞ்சல் பண இடைஞ்சல் நடக்கும் இது கிரகங்கள இன்னும் நடக்கும் அதான் விஷயம் உன் பையனுடைய வாழ்க்கையை பற்றி நான் பார்த்தேன் திருவேங்கடத்தில் இருக்கின்ற எம்பெருமான் நாராயணனை துதிப்பாட திருப்பதி ஆண்டவனை தரிசனம் செய்து வர வரக்கூடிய பங்குனி உத்திரத்துக்கு மேல் உன் மகனுக்கு மங்கள காரியம் நடக்கும் என்பது உண்மையாகும் அதனால ஏற்கனவே ரெண்டு ஜாதகங்கள் உன்னை நாடி வந்திருக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்குள்ள பெண் இதுதான் என்று உறுதிப்படுத்தி தர திருமண காலத்தை நடத்த வெளியூர் தான் அவளுக்கு கூட்டுவா குணமாகித்தரம்பா வெற்றியா அடுத்து பேசுவோம் அடுத்து பேசுவோம் கர்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை புறம் ஆமாம் என்ன கருப்புசாமி யாருக்கு கேட்டு பார்க்குறேன் ஆ பணம் சம்பந்தமாக கொடுத்து வேதனைப்பட்டது யார் எங்கப்பா பணத்தை கொடுத்துட்டீங்க எங்கேயா கொடுத்தீங்க வேலைக்கு கொடுத்துட்டீங்களா பிள்ளை கால் ஒன்று வாங்க இன்னும் ஒரு முறை கால் வாங்க நீங்க வந்த உடனே ஆஞ்சநேயர் வரா யார் வரா அவரை நீங்க வணங்குவீங்களா பக்கத்தில் வாங்க உங்களுடைய பணம் நீதிமன்றத்துக்கு போய் தான் வரணும்னு விதி இருந்தா என்னப்பா செய்ய முடியும் எ கண்ணை முடுங்க அவனை வர வைக்கலாமான்னு பாக்கிறேன் அவன் வேற ஒரு பேங்க உங்களுக்கு டைப் பண்ணி காட்டலாம்னா என்ன செய்வீங்க ஒரு முறை கால்ட்டுவாங்க நான் கொஞ்சம் வழி வகுக்கிறேன் நல்ல மன நிறைவா கால்ட்டுவாப்பா அப்படியே செய்வோம் பக்கத்துல வரலாம் முதல்ல ஒரு பத்து லட்சத்துக்கு செக் வாங்கி தரேன்ப்பா அதுல நீ வாங்குன கடனை திக்கிறதுக்கு முதல்ல ஒரு வழியை பண்ணி தர்றேங்க மூன்று முறை என்னைய பாக்குறதுக்கு வா இந்த பணத்தை முழுசா வாங்கி உன்னை நான் காப்பாத்தி விட்டுறேன் மகாலட்சுமியா இருக்கு வேற என்னப்பா வேணும் கடனை தீர்த்து தார இந்த பணத்தை வச்சு பேணிக்கா வேட்டி விட்டு கோடியாக மலரும் ஆமாம்மா ஒருத்தருக்கு உத்தியோகம் வெளிநாட்டுக்கு போவோம் ஜெயித்து வருவோம் மனமகிழ்வாக இருங்கப்பா சாப்பிட்டு போங்க கருப்பசாமிக்கு அது கோம்பை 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 அப்படின்னு ஒரு உத்தரவு இருக்கு கோம்பை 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 வாங்க வராங்களா வராங்களா திருவண்ணாமலை கோம்பையா உங்களுக்கு கால் விழுவாங்க எந்த யார் என்னப்பா வேணும் உனக்கு கொஞ்சம் கண்ணை முடிக்கப்பா நான் உள்ளுக்கு வாரேன் வீட்டுக்கு போகிற வழியில் நாகம் புற்று சம்பந்தமான ஒரு அம்மன் வாரா இருக்காளா கால் வா வீட்டில் நாலரை ஆண்டு காலங்களாக உன்னுடைய கடன்களும் தொழில் சரிவும் சொத்துக்கள் இழப்பும் நடக்கும் இது நடக்கலன்னு சொன்னா யாருக்காவது உயிரிழப்பு வரணுங்கிற நிலமும் உண்டு அதனால உயிருக்கு பதில் பொருளோடு போச்சு இந்த பொருளை மீண்டும் பெற வைப்பது என் கடமை உன் பையனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு பல முயற்சி பண்ணி சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும் பொழுது எல்லாரும் உதாசீனப்படுத்திட்டான் அதனால உறவு கெட்டுப்போச்சு அதனால அடுத்த இடத்துல சம்பந்தம் கலக்கணும் அதுக்கு கருப்பசாமி எனக்கு வழிகாட்டணும்னு கெட்டு கால் கால்நாள் பையனுடைய வார்த்தையை நான் பேசிய உடனேயே உன் எல்லைக்குள்ள நாகம் சவுந்தமான தெய்வம் இருக்குன்னு சொன்னேன் அது ஏன் அப்படி சொன்னேன் உன் பையன் கழுத்துல அந்த நாகம் சுத்தி இருக்கு அப்போ நாகம் சர்ப்ப தோஷம் இருக்குன்னு அர்த்தம் அது பெண் வசியத்தை தடுக்கும் ஒரு பெண்ணை இணங்க விடாம தடுக்கும் அதுக்கு வேண்டிய வழிமுறைகளை செய்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் ஒரு பொருளை கைமாத்து செய்து கடனை அடைக்கவா அல்லது எனக்கு பணம் வந்து சேருமா ஆகாயத்திலிருந்து கருப்புசாமி நினச்சா வருமே அப்படி வந்துடுமா இல்லை ஒரு பொருளை நீ கை மாற்றணும் என்ற விதி இருக்கிறது அதை தை மாதத்தில் மாற்றி உன் கடனை தீட்டு தரேன் இந்தாப்பா செல்லும் சேரும் ஐ அதே கோம்பை பகுதி நான் நடத்துகிற தொழிலுக்கு விருத்தி வேணும்னு கேட்டு வந்தேன் என்னப்பா தொழில் நடத்துகிற கால் உலர் ஓட்டுவியா அப்படி தோட்டம் பசுன்னு சோலை இருக்கக்கூடிய ரோட்லயா போறீங்க எங்க போற வசூலுக்கு போவியோ கிருக்குப்பேன் கால் உளுட்டுவான் ஓட்ட பணம் வரமாட்டுக்குன்னு புத்தி மாறி கிடக்கீடா அந்த பணமெல்லாம் வந்துடுமா அடுத்து இந்த தொழிலை பார்த்தா ஜெயிச்சுடுவோமா எல்லாத்தையும் இழந்து போயிடுவோமா வசூல் வர்றதோட மீண்டும் கொடுத்து தானே ஆகணும் வேறு வழி இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இதுவே ஒரு டாக்குமெண்ட்டை தானே பணத்தை வாங்கி கொடுத்துக்கிட்டு அரைதோம் அடுத்து எப்படி மாட்டிக்கிடுவோமோங்கிற ஒரு வேதனை இந்த பணத்தை வர வச்சு தந்தால் போதுமா கால் வந்துட்டுவான் யாருக்கு ஒரு பொம்பளைய பத்தி காக்கா யார் அந்த பொம்பளை பொம்பளை இல்லாட்ட உலகமே கிடையாது என்னக்கா சிரிக்க வேற என்னடா வேணும் ஓ பொண்டாட்டியா அதான் ஒரு பொம்பளைய பத்தி கேட்காம சொன்னோம்ல இப்ப அவ இல்லாட்ட வேற பொண்டாட்டியால கிடைக்காது நமக்கு அப்படி யாரும் சேர்க்க மாட்டான் அப்படி அப்ப குலம் வேணுமா பொண்டாட்டி வேணுமா ரெண்டுமே ரெண்டுமே வேணும் உன் பொண்டாட்டி வர மாட்டமுங்கா என்ன செய்யலாம் சாமியை வேறு கல்யாணம் முடிச்சிக்கிடுதியா வேறு கல்யாணம் சேர்த்துக்கிற மாதிரி உன் சமுதாயம் ஒன்றை சேர்த்துக்கிடணும் அவ்வளோ பெரிய சமுதாயமான இது கட்டுப்பாடோடு இருக்கு இவ்வளவு உலகத்துல கண்ணை போடுறான் ஆம்பளை நான் பார்க்குறேன் உன் பொண்டாட்டி வரவால்ல கால் விட்டுவாள் அவ வரட்டா என்னென்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட நம்ம பழகி பார்த்தாலும் சமுதாயத்துக்காக மனசை கட்டுப்பாடோடு வைக்க வேண்டியிருக்கு ஆனாலும் தெரியாமல் தெரியாமல் பழகுனா அது மனித இயற்கை தான் அது அடையாளம் தெரியாமல் வச்சுக்கலாம் பொண்டாட்டி வந்துடுவா நல்லா இருப்பா கருப்பசாமிக்கு தேனி தேனி தெரியாம வச்சுக்காங்க கர்மசாமி நாங்க எவ்வளவோ சாமியை கும்பிட்டு பார்க்கோம் எங்க கஷ்டம் தெரிய மாட்டுக்க எங்க மனசு ஓயாம குழப்பமா இருக்கு எங்களுக்கு ஏன் இந்த நிலைமனு தெரியலையா ஐயா தானே எங்களை காப்பாத்தணும் நீ கைவிட்டுட்டியா சென்ற சென்றாயிரம் வாப்பா வா வானில எங்கடா இருக்கையாடு தங்கமால் புறத்துக்கு தாண்டி போகணுமா நிறைய விளையுமே என்னது

சொந்தக்காரங்களுக்கும் நமக்கும் பகை வந்து என்னமோ செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பதட்டம் இதுல நீ வச்சிருக்கக்கூடிய நிலம் சம்பந்தமான குழப்பமும் மண்ணுக்கு கீழே சில அடையாளங்களையும் கண்டு பயந்துட்டு ஏனாம் கால் சொல்லலாம் வரலாம்ப்பா இப்போ கடனை தீர்த்து தரணும் பிள்ளைங்களுக்கு நல் வாழ்வை தரணும் நான் ஒவ்வொரு பொழுதும் நான் சாமியை நினச்சி படுத்திருந்தோம்னா விடிய காலம் எனக்கு வெளிச்சமாக தெரியும் ஆனால் இப்போ அந்த வெளிச்சமே இல்லையே சாமி அறிவுறி காட்டுறதே இல்லைன்னு போயிடுத அது ஏன் இப்படி நடந்துச்சு அதுதான் மாந்திரிகம் அதுதான் மாந்திரிகம் இதுக்காக அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா கோயிலையும் பார்த்தாச்சு எதுலேயும் விடை கிடைக்கல அதனால கர்பசாமி நீ எங்க ஏரியாவில் உள்ள கருப்பசாமி தானே நான் உங்க ஏரியாவில் உள்ளவன் தானே ஆமா நான் வருவோம் உன்னை கூப்பிட்டுட்டேனே நான் தானே கூப்பிட்டு இருக்கேன் எங்களை ஏன் இந்த பாடம் படுத்து நீ கேட்டல அதனால இந்த கஷ்டங்கள் நீங்க கூடிய நேரம் வந்துருச்சு யானை குப்பம்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமாடா தெரியாதா அப்படின்னா சுருளி போய் ஒரு தீர்த்தம் ஆடிட்டு வா அங்கிருந்து எனக்கு தீர்த்தமும் கொண்டு வா இருபத்தி ரெண்டு நாளில் உன் கஷ்டத்தையும் தீர்த்து கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய பரிசை உனக்கு தாரேன் கால் நொண்டு வா ஐயா யாருடா எங்க போற वरिता वेण